பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்ட நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில kanni rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. Kanni ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதா முழுசா தெரிஞ்சவங்க. புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னன்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகு அளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே கன்னிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்க்க போறோங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாக முடிஞ்சிருச்சு. இந்த ஒன்பது மாதங்களை ஏதாவது சொல்லக்கூடிய அளவு கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில நடந்ததா அப்படின்னா எதுவுமே நடந்திருக்காதுங்க. ஏன்னா இந்த மார்ச் மாத இறுதியில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டகசனி அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதன் மூலமாக நிறைய இழப்புகள், கஷ்ட துன்பங்கள் எல்லாமே வந்து கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இனி ஏதாவது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கடைசி மூன்று மாதங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் மூன்று மாதங்களும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட இந்த ஆறு மாத காலகட்டங்கள் உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியும் சுக்கிர பெயர்ச்சியும் இதனுடைய ஒட்டுமொத்த பலன்களும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில முழுவதுமாகவே உங்க தலையெழுத்தே மாறக்கூடிய அளவுக்கு மாற்றங்கள் எல்லாமே இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு பண்ண போறாங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா முதலாவதாக உங்களுக்கு சனியுடைய வக்ர பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது என்ன சாமி சனியுடைய வக்ர பெயர்ச்சி அப்படின்னு என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. எங்களுக்கு சனி பெயர்ச்சினா தெரியும், இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றதும் நம்மளுக்கு புரியுதுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது கடந்த மார்ச் மாதத்துல சனி பகவான் பாத்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போனாருங்க. இன்னும் மீன ராசியில தான் இருக்காரு. அங்க இருந்தவர் பாத்தீங்கன்னா தன்னுடைய இருப்பிடத்துல இருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதாவது என்ன அப்படின்னா இத்தனை நாட்களா மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு முழுவதுமாக பிளஸ் ஆக செயல்பட போறார். அதுதான் வந்து சனியுடைய வக்ர பெயர்ச்சி. இதன் மூலமா கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம அடுத்ததா பாத்தீங்கன்னா பொருளாதாரம் தான். கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பொருளாதாரத்துல நிறைய நபர்கள் வந்து ஸ்ட்ராங்காவே இருக்க மாட்டீங்க.
கடன் பிரச்சனை, இந்த மாதிரி பிஸ்னஸ் லாஸ் ஆகிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டு இருப்பீங்க. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து கிடைக்கிறதே கிடையாது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்றிருக்கிறார். இதன் மூலமாக ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. போன மாதமே பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சுக்கிர பெயர்ச்சிக்கும் எங்களுக்கும் என்ன சாமி சம்மந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பொது பலன்களாகவே பார்க்கப்படுது. கண்டிப்பா பன்னெண்டு ராசிக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்களை நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு ஐடி ஜாபுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை பிரைவேட் ஜாபோ அரசாங்க வேலை இல்லை பேங்க் ஜாப், நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்களுக்கு கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு ஹையரான பொசிஷன்ல இருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளிலிருந்து சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏண்டா கன்னிராசியில ஆண்களா பிறந்தோம், வேற ஏதாவது ராசியில பிறந்திருந்தா கூட திருமணமாவது அடைஞ்சிருக்குமே அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களை கண்டிப்பா உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாக இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகர் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு உண்டாகும். கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கன்னி ராசிக்காரன் தான். முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா காதல் ராசி அப்படின்னாவே கன்னி ராசி அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்தது. ஆனா இப்ப பெரும்பாலும் காதல் அடிக்கடி சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனை மூலமா நிறைய காதல்கள்ல பிரேக்கப் ஆயிட்டு இருக்குதுங்க. இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து ஒத்துக்கிறது கிடையாது. காதலுக்கு வேற ஜாதி, நல்ல கேஸ்ட் இல்லை, வேற கேஸ்டாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி ஏதாவது ரீசன் சொல்லி அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் இனி வரக்கூடிய கா நாட்களில் உங்கள் காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்திருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியா இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் மூலமாக நிறைய பிரச்சனையும் சிக்கலும் கண்டிப்பா கன்னிராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் உடனடியாக குடும்ப உறவுகளை விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருப்பது நல்லதுங்க. தொட்டது எல்லாமே துலங்கும் காலகட்டம். ராசி அதிபதி புதன் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வெற்றி ஸ்தான அதிபதி செவ்வாயுடன் சஞ்சரிக்கிறார். தடைப்பட்ட அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. செல்வாக்கு உயரும். எல்லா விஷயமும் வேகமாகவும் தனக்கு சாதகமாகவும் நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மிகுதியாக இருக்கும். தினத்தை மறுகணமே செய்து முடிக்கும் வாய்ப்புகள் உருவாகும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. புத்திர பாக்கியம் கைகூடும். சுப செய்திகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கல்ல சுமூகமான சூழல் நிலவும். அடமான சொத்துக்களை மீட்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் சீராகும்.
மாமனாரால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் சீராகும். எதிர்காலம் பற்றிய பய உணர்வு அகலும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். உடலும் உள்ளமும் மகிழும். பிள்ளைகள் உங்களுக்கு பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. தீபாவளிக்கு தான தர்மங்கள் வழங்க திட்டமிடுவீங்க. தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக மாறும். எதிர்பார்த்ததை விட பண வரவு அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கில்லை. பிறருக்கு கொடுத்து வராது என்று நினைத்த கடன் வந்து சேரும். உடல் நலன் சிறிய அளவில் பாதிக்கப்படும். திருமண முயற்சிகள் சற்று இழுபறியாக இருக்கும். அப்புறம் பின்னர் சாதகமாக முடியுங்க. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அதிகாரிகளால காரியங்கள் அனுகூலங்கள் உண்டாகும். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிப்பதால் சோர்வு ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கனிந்து வரும். அதிகாரிகளும் சக ஊழியர்களும் அனுசரணையாக இருப்பாங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில பணி செய்வாங்க. சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான காலகட்டம். செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் இருப்பதால் பிரச்சனை எதுவும் ஏற்படாது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழல் திருப்தி தருவதாக இருக்கும். நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் உயர்வான பலன்கள் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். சில இடங்கள்ல போட்டி இருக்கும், சில இடங்கள்ல எதிர்ப்புகள் இருக்கும். உத்தியோக ரீதியா பதவி உயர்வு கிடைக்குங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் உடனே நடக்கும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் பெருகி வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை திட்டமிட்டு இறங்கலாங்க. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பிள்ளைகளால குதூகலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு வழி ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் விற்பனை நல்ல முறையில் இருக்குங்க. தொழிலை அதிகரிக்கும் முயற்சியில இறங்கலாம். குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள் நீங்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். பெரியோர்களின் வாழ்த்துக்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிப்பதில் அக்கறை காட்ட வேண்டும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வாய்ப்புகளை பெறுவீங்க. புதிய முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை அதிகரிக்கும் முயற்சியில இறங்கலாம்ங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி வந்து ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரும். ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதால இழுபறியாக இருந்த சொத்து பிரச்சனை தீர்வுக்கு வரும். நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வியாபாரத்துல பண பிரச்சனையை எச்சரிக்கையாக கையாள வேண்டும். வரவு செலவு கணக்குகளை சரியாக எழுத வேண்டும். இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரங்களுக்கு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றிற்கு தேவையான செயல்களில் ஈடுபட வேண்டும். பண விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து, ஒன்பது. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. தினமும் காலையில குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நான் ஒரு பாடல் சொல்றேன். அதை வந்து இருபத்தி ஏழு முறை அந்த மந்திரத்தை நீங்க பாராயணம் செய்யணுங்க. கல்வியிலேயே உலகமெல்லாம் உயர்ந்து நிற்க, தொல்புவியல் தோன்றுகின்ற உயிர்க்கெல்லாம் பல்கலைகள் தருகின்ற மதிமகனே வெல்வதற்கு அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை தினமும் காலையில இருபத்தி ஏழு முறை நீங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அன்றாட வேலைகளை தொடங்கி பாருங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் வெற்றியடையும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.